வெயில் காலத்தில் சந்தனத்தை தண்ணியில் கரைச்சி கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அதை ஒரு விரலில் நெத்திக்கு மத்தியில், புருவ மத்தியில் வச்சுக்கோங்க. அந்த இடத்துல தான் இடகலை பிங்கலை சுஷும்னை அப்படிங்கிற நாடி சங்கமமாகுது. ஹீட் அதிகமாக இருக்கும். இப்படி செய்கிறதுனால ஹீட் குறையும், திங்கிங் காமாக இருக்கும், மனசு காமாக இருக்கும். அடுத்தது காம்னா சாந்தமாக இருக்கும். அடுத்தது கண்ணுக்கு அடியில் வெப்பம் மிகுதியாக இருக்கும். கண்ணில் வந்து 50% வெப்பம் வெளியேறதுனால இமைக்கு அடியில் பாதுகாப்பாக கண்ணுக்குள்ளே படாமல் சந்தனத்தை பூசிக்குவாங்க. அப்புறம் கண்ணுக்கு பக்கவாட்டில் ஆப்டிக் நர்வு, இந்த பார்வை நரம்பு ஒன்று போகுது. அந்த நரம்புக்கு மேலே பாதுகாப்பாக கண்ணுக்குள்ளே படாமல் சந்தனத்தை பூசிக்கோங்க. நெத்தி நிறையாவும் பூசிக்கலாம், ஜில்லுன்னு இருக்கும்.